எங்களது ஊர் பாருங்கள். இதுதான் எங்களுடைய பூர்வீக வீடு. எஸ் பாண்டியனூரில் இதுதான் எங்களது பூர்வீக வீடு. நாங்கள் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே இந்த வீட்டில் நண்பர்களே. இதுதான் எஸ் பாண்டியனூர் பாருங்கள். இப்படி தான் நாங்கள் விளையாடிய இடம். இது குறைஞ்சது 25 வருஷத்துக்கு மேலே ஆகுது நண்பர்களே. நாங்கள் இங்கே வந்து இருந்து நல்ல இடத்துக்கு மட்டும்தான் ஊருக்குள்ளே வருவோம். மற்ற சமயத்தில் தோட்டத்தில் தான் இருப்போம். பாருங்கள், எங்கள் ஊர் தான். பாருங்கள், எங்கள் ஊர், இதான் எங்கள் வீடு.